இன்றைய திகதியில் யூகேல மிகவும் பிரபலமான பரபரப்பான அரசியல்வாதி யாருன்னு கேட்டீங்கன்னு சொன்னால், இப்போ நீங்கள் பக்கத்தில் பார்க்குற இவாதான் பிரித்தானியாவினுடைய உள்துறை செயலாளர் ஷபானா மஹ்மூத். ஏன்னு சொன்னால் ஒவ்வொரு நாளுமே வந்து உள்துறை செயலாளர் விடுக்கின்ற அறிவிப்புகள், கொண்டு வர சட்ட மாற்றங்கள் எல்லாமே வந்து மிகவும் பரபரப்பாக பேசப்படுது. என்னென்னு சொன்னால் யூகேக்கு வர்ற குடியேறிகளை வந்து கட்டுப்படுத்தணும். இதுதான் யூகே அரசாங்கம் இப்போ ஒற்றை கால நிற்கிது. என்ன செய்தாலும் பரவாயில்ல, குடியேறிகளை வந்து கண்ட்ரோல் பண்ணணும்னு சொல்லி இன்றைக்கு வந்து ஷபானா மஹ்மூத் அவர்கள் பாராளுமன்றத்தில் சில முக்கியமான சட்ட மாற்றங்கள் சம்பந்தமாக அறிவித்திருக்கின்றார். என்ன அறிவித்திருக்கிறார் என்பது சம்பந்தமாக விரிவாக விளக்கமாக இந்த காணொலியில் பார்க்கலாம். TAMIL ADIYAN WORLD YouTube சேனலுக்கு உங்கள் அனைவரையும் வருக வருகவென அன்புடன் வரவேற்கின்றேன். இன்று நவம்பர் மாதம் 20ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு வியாழக்கிழமை. வாருங்கள், காணொலிக்குள் போகலாம்.
Today, I have set out what we propose and perhaps more importantly, why. I love this country, which opened its arms to my parents around 50 years ago.
இந்த திங்கட்கிழமை பார்த்தீங்கன்னு சொன்னால் உள்துறை செயலாளர் ஷபானா மஹ்மூத் அவர்கள் யூகேக்கு வரக்கூடிய அகதி தஞ்சம் கோரி வரக்கூடியவர்களுக்கான சட்ட மாற்றங்கள், என்னென்ன புதிய மாற்றங்களை பிரித்தானிய அரசாங்கம் ஏற்படுத்து என்று சொல்லி மிகப்பெரிய ஒரு அறிவிப்பொன்றை வெளியிட்டிருந்தவர். அந்த அறிவிப்புகள் சம்பந்தமாக நாங்கள் ஏற்கனவே இந்த காணொலிகளில் வந்து பார்த்திருக்கிறோம். இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் பாராளுமன்றத்தில் ஷபானா மஹமூத் அவர்கள் இன்னும் ஒரு புதிய அறிவிப்பை வெளியிட்டிருக்கின்றார். ஒரு 60 பக்கத்தில் வந்து ஒரு PDFல வந்து ஒரு டாக்குமெண்ட் ஒன்று ஹோம் ஆஃபீஸால் வெளியிடப்பட்டிருக்கிறது. அதில் வந்து என்ன சொல்லப்பட்டிருக்குன்னு சொன்னால், பிரித்தானியாவுக்கு வந்து சட்டபூர்வமாக வருகின்ற குடியேறிகளுக்கு தானே லீகல் மைக்ரன்ஸ் என்று சொல்லுவோம், அவர்களுக்கான சில மாற்றங்கள். அதாவது முதல்ல சொல்லப்பட்டது இந்த மாதிரி சட்டபூர்வமாக வருகின்ற லீகல் மைக்ரன்ஸ் வந்து இங்கே யூகேல வந்து நிரந்தரமான வதிவிட உரிமை எடுக்கணும் என்று சொன்னால் ILR என்று சொல்றது, அது எடுக்கணும் என்று சொன்னால் 5 வருடங்கள்ல இருந்து 10 வருடங்கள் வரைக்கும் காத்திருக்க வேண்டியிருக்கும் என்று சொல்லி இந்த வருஷ தொடக்கத்தில் வந்து அறிவிக்கப்பட்டிருந்தது. ஆனால் இன்றைக்கு வந்து உள்துறை செயலாளர் சொன்ன அறிவிப்பின்படி அந்த 10 வருஷ கணக்கு சில சந்தர்ப்பங்களில் வந்து 20 வருஷமாக கூட மாறலாம் என்று சொல்லி இன்றைக்கு அறிவிக்கப்பட்டிருக்கிறது. என்னென்னு பார்ப்போம். அதுக்கு முதல் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த லீகல் மைக்ரன்ஸாக வாராக்கள் இருக்கணும் தானே, இவியல் வந்து பெனிஃபிட்ஸ் எடுத்தா, அரசாங்கத்திலிருந்து கொடுப்பனவுகள் எடுத்தா என்ன நடக்கும்னு பார்ப்போம். அதாவது 12 மாதங்களுக்கு உட்பட்ட அளவில் வந்து பெனிஃபிட்ஸ் எடுத்திருந்தா, ஒரு 10 மாதங்களோ 8 மாதங்களோ அந்த மாதிரி பெனிஃபிட்ஸ் எடுத்திருந்தா அவர்கள் வந்து 15 வருஷம் வரைக்கும் காத்திருக்கணும் நிரந்தரமான வதிவிட உரிமை ILR எடுக்கிறதுக்கு. அதனுடைய அர்த்தம் வந்து நீங்கள் அரசாங்கத்திட்ட பெனிஃபிட்ஸ் எடுக்க வேண்டாம், பெனிஃபிட்ஸ் பக்கமே போகாதீங்கோ என்றுதான் அதனுடைய அர்த்தம். யாராவது ஒரு லீகல் மைக்ரன்ட் வந்து 12 மாதங்களுக்கும் அதிக காலம், அதாவது ஒரு வருஷத்துக்கும் அதிக காலம் அரசாங்கத்தினுடைய கொடுப்பனவு எடுத்திருப்பாராக இருந்தால் அவர் வந்து 20 வருடங்கள் காத்திருக்கணும் ILR எடுக்கிறதுக்கு. ஏனென்று சொன்னால் அரசாங்கம் கேட்குது, ஏன் நீங்கள் அரசாங்க கொடுப்பனவுகளை எடுக்க போறீங்கள், ஏன் அரசாங்கத்திட்ட உதவி கேட்டு போறீங்கள், அப்படி போக வேண்டாம், நீங்கள் இங்கே வேலை செய்யத்தான் வந்த நீங்கள், எனவே வேலை செய்து நீங்கள் காசை சம்பாதிங்கோ, ஆனால் அரசாங்கத்திட்ட வர வேண்டாம் என்றதான் இதனுடைய அர்த்தம். எனவே யாராவது ஒரு லீகல் மைக்ரன் வந்து ஒரு வருடத்துக்கும் அதிக காலம் வந்து பெனிஃபிட்ஸ் எடுத்திருந்தா, ஏதாவது ஒரு பெனிஃபிட்ஸ், அவர் வந்து 20 வருடங்கள் வரைக்கும் காத்திருக்கணும் நிரந்தரமான வதிவிட உரிமை எடுக்கிறதுக்கு என்று சொல்லி இன்றைக்கு அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இது வந்து மிக மிக முக்கியமான ஒரு அறிவிப்பாக பார்க்கப்படுது. அதாவது ஷபானா மஹ்மூத் அவர்கள் என்ன சொல்றான்னு சொன்னா, நீங்கள் வந்து இந்த நாட்டில் வந்து நிரந்தர வதிவிட உரிமை இருக்குதானே, அதை எடுக்கிறது வந்து இனிமேல் ஏர்ன்ட் செட்டில்மெண்ட் என்ற ஒரு சொல்ல பயன்படுத்துகிறா. ஏர்ன்ட் செட்டில்மெண்ட், அது என்ன ஏர்ன்ட் செட்டில்மெண்ட் என்று சொன்னால் ஏர்ன் பண்ணணும், உழைக்கணும். இப்போ நாங்கள் வந்து எப்படி காசு சேர்க்கிறோம், எப்படி வந்து சொத்துக்கள் வாங்குறோம், உழைச்சு உழைச்சு வாங்குறோம், உழைச்சு காசு சேர்த்து சொத்துக்கள் வாங்குறோம். அதே மாதிரி நாங்கள் ஒரு நல்ல பேரை வந்து இப்படி வாங்குறோம், அதுக்கு நாங்கள் கஷ்டப்பட்டு அதுக்கும் எங்களுடைய உழைப்பை கொட்டி ஏதாவது நல்ல வேலைகள் செய்து நல்ல பேரை வந்து சம்பாதிக்கிறோம். அதே மாதிரி யூகேல உங்களுக்கு ஒரு செட்டில்மெண்ட் வேணுமென்று சொன்னால், நிரந்தரமான வதிவிட உரிமை வேணுமென்று சொன்னால், அதுக்காக நீங்கள் உழைக்கணும், வேலை செய்யணும், அரசாங்கத்துக்கு வந்து டேக்ஸ் கட்டணும், எல்லா விதத்திலையும் வந்து ஒழுக்கமாக இருக்கணும். அதனுடைய அர்த்தம் வந்து எந்த விதமான கிரிமினல் ரெக்கார்ட்ஸும் இருக்கக்கூடாது, வேறு எந்த விதமான பிழைகளும் விடக்கூடாது, எல்லாமே வந்து பெர்ஃபெக்டாக இருக்கணும்ன்றதுதான் அதனுடைய அர்த்தம். எனவே யூகேல வந்து யாராவது வந்து நீங்கள் இங்கே நிரந்தரமாக தங்கணும்னு சொன்னால் அது வந்து ஏர்ன் பண்ணித்தான் எடுக்கணுமே தவிர உங்களுக்கு தரப்படுற உரிமை அல்ல. இது வந்து ரைட்ஸால வாரதல்ல, நீங்கள் ஏர்ன் பண்ணி எடுக்கணும்ன்றதை திரும்ப திரும்ப வலியுறுத்துகின்றார் பிரித்தானியாவினுடைய உள்துறை செயலாளர் ஷபானா மஹ்மூத் அவர்கள். அதே நேரம் இன்னும் ஒரு முக்கியமான அறிவிப்பு ஒன்று சொல்லப்பட்டிருக்கு. என்னென்னு சொன்னால், இப்போ லீகல் மைக்ரன்ஸாக வந்து இங்கே வந்து நிறைய காசு உழைக்கிறார்கள், பிஸ்னஸ் செய்கிறார்கள், ஆண்டர்பிரினராக இருக்கிறார்கள், அல்லது ஏதோ ஒரு வகையில் நிறைய காசை வந்து சட்டபூர்வமாக உழைப்பவர்கள் வந்து அவர்களுக்கான நிரந்தர வதிவிட உரிமை எடுக்கிறதுக்கான காலம் இருக்குத்தானே, அது 3 வருடங்கள்ல இருந்து 5 வருடங்களாக குறைக்கப்படும். எனவே யூகேக்கு வர நீங்கள் வந்து உங்களுடைய நிரந்தர குடியுரிமையை நீங்கள் 3 வருஷத்திலேயும் எடுக்கலாம், 20 வருடங்கள் காத்திருந்தும் எடுக்கலாம். அது உங்களோட கையில தான் இருக்குது, அது எங்களுடைய கையில கிடையாது. நீங்கள் எப்படி நடந்து கொள்றீங்களோ அதுக்கேற்றபடி உங்களுக்கு நிரந்தர வதிவிட உரிமை கிடைக்கும் என்று சொல்லியிருக்கின்றார் உள்துறை செயலாளர். அதோட இன்னும் ஒரு விஷயம் ஒன்று சொல்லப்படுது. இன்றைக்கு சொல்லப்பட்ட மாற்றங்கள், பிறகு திங்கட்கிழமை கொண்டு வரப்பட்ட அந்த மாற்றங்கள் எல்லாமே வந்து அதாவது ஒட்டுமொத்த ஐரோப்பாவிலேயே வந்து இப்போ பிரித்தானியால தான் மிகவும் கட்டுப்பாடானதும் மிகவும் இறுக்கமானதுமான ஒரு நடைமுறை என்று சொல்லப்படுகிறது. இது எல்லாத்துக்குமே ஒரே காரணம், அடிப்படை காரணம் வந்து இங்கே வந்து மைக்ரன்ஸை வந்து கட்டுப்படுத்தணும்.
நடத்தணும்ன்றதான். அப்போ இது வந்து எப்போ நடைமுறைக்கு வருதுன்னு சொன்னால் 2026ஆம் ஆண்டு ஸ்ப்ரிங் கால பகுதியில், வசந்த கால பகுதியில் வந்து நடைமுறைக்கு வரும். 2026ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் 12ஆம் தேதி வரைக்கும் இந்த மாற்றங்கள் சம்பந்தமான கலந்துரையாடல்கள், விவாதங்கள் நடக்கும். இந்த மாற்றங்கள் சம்பந்தமான கலந்துரையாடல்கள், விவாதங்கள் எல்லாம் நடக்கும். எல்லாம் நடத்தி முடிச்சு பிப்ரவரி மாதம் 12ஆம் தேதி 2026ஆம் ஆண்டு அதெல்லாம் முடிச்ச பிறகு ஸ்ப்ரிங் காலப்பகுதியில் இது நடைமுறைக்கு வரும் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. பிரித்தானியாவினுடைய புள்ளி விவரவியல் திணைக்களம் ONS என்று சொல்லி சொல்றது. அவர்கள் இன்றைக்கு ஒரு அதிர்ச்சிகரமான புள்ளி விவரம் ஒன்றை வெளியிட்டிருக்கிறார்கள். என்ன வெளியிட்டிருக்கணும்னு சொன்னால், யூகேல வந்து தற்போதைய சூழ்நிலையில் கிட்டத்தட்ட 1 மில்லியன், 1 மில்லியன் என்றால் லட்சத்தில் சொன்னால் 10 லட்சம் பேர், 10 லட்சம் இளையவர்கள், அதாவது 16 வயசுக்கும் 24 வயசுக்கும் இடைப்பட்ட இளையவர்கள், இளைஞர்கள் வந்து யங் பீப்புள் இருக்கணும் தானே, அவையில் வந்து 1 மில்லியன் பேர் வந்து வேலைக்கும் போகிற இல்லையாம், படிக்கிற இல்லையாம், அல்லது வேலை சம்பந்தமான எந்த ஒரு பயிற்சியிலையும் இல்லையாம். ஒன்றுமே இல்லை, ஒரு ஆக்டிவிட்டியும் கிடையாது. படிக்கிறதும் இல்லை, வேலையும் இல்லை, வேலைக்கான பயிற்சியும் இல்லைன்னு சொன்னால் அப்போ என்ன செய்யணும்? சும்மா தான் இருக்கணும், சும்மா குந்திக்கம் இருக்கணும். போய் பார்க்க வழி இருக்கிறது, அப்புறம் இங்கே ரோட்டு வழி யாருடையும் பிரச்சனை பண்ணுறது, கத்தி குத்துல ஈடுபடுறது. அப்போ வேலை வட்டி இல்லாமல் சும்மா இருந்தால் இப்படியான பிரச்சனை வரும். அதனால் வந்து 1 மில்லியன் பேர், 10 லட்சம் பேர் வந்து இப்படி எதுவுமே செய்யாமல் சும்மா இருக்கிறார்கள் என்று சொல்லி இன்றைக்கு ONS வெளியிட்டிருக்கிற புள்ளிவிவரத்தில் வந்து சொல்லப்பட்டிருக்கிறது. இது கூட அரசாங்கத்துக்கு ஒரு நெருக்கடி தான், ஏன் இளைய தலைமுறை வந்து இப்படி பேசாமல் இருக்குன்னு சொல்லி. எனவே அடுத்து வர இருக்கின்ற வரவு செலவு திட்டத்தில் நிதி அமைச்சர் இவர்களுக்கு வேலை வாய்ப்பை வழங்கும் விதமாக ஏதேனும் புதிய திட்டங்களை அறிவிப்பார் என்று சொல்லி ஒரு எதிர்பார்ப்பு ஒன்று இருக்கிறது. பொறுத்திருந்து பார்ப்போம். கொரோனா, கோவிட், லாக்டவுன் இது சம்பந்தமாக இன்றைக்கு ஒரு முக்கியமான விஷயம் ஒன்று வெளியாகி இருக்கிறது. முக்கியமான ஒரு அறிக்கை ஒன்று வெளியாகி இருக்கிறது. என்னென்னு சொன்னால், கோவிட் வந்து முடிஞ்சுது, லாக்டவுன் எல்லாம் வந்து இப்பயோ முடிஞ்சுது. இருந்தாலும் அந்த லாக்டவுன் காலத்தில் வந்து நாங்கள் சரியாக செயல்பட்டோமா, அரசாங்கம் சரியாக செயல்பட்டதா, எல்லாமே வந்து ஒழுங்காக இருந்ததான்னு சொல்லி இந்த வரைக்கும் தொடர்ந்து ஆய்வுகள் நடந்து தான் இருக்குது, ஏதாவது பிழைகள் நடந்ததான்னு சொல்லி. அந்த அடிப்படையில் இன்றைக்கு வந்து ஒரு அறிக்கை ஒன்று வெளியாகி இருக்கு. என்னென்னு சொன்னால், அப்போ பிரதமராக இருந்ததார் போரிஸ் ஜான்சன் அவர்கள், அவர் மேலே குற்றம் சாட்டும் விதமாக ஒரு அறிக்கை ஒன்று வெளியாகி இருக்கிறது. என்னன்னு சொன்னால், லாக்டவுன் அறிவிக்கப்பட்டதானே யூகேல, உங்கள் எல்லாருக்குமே ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். யூகேல வந்து முதல் முதலாக எப்போது லாக்டவுன் அறிவிக்கப்பட்டேன்னு சொல்லி, அதாவது 2020ஆம் ஆண்டு மார்ச் மாதம் 23ஆம் தேதி ஒரு திங்கட்கிழமை தான் அரசாங்கம் உத்தியோகபூர்வமாக அறிவித்தது யூகேல முதல் முதலாக லாக்டவுன் என்று சொல்லி. அப்போ எங்களுக்கெல்லாம் ஒரே அதிர்ச்சியாக இருந்தது, என்னது லாக்டவுன், வீட்டுக்குள்ளே இருக்கணுமாம், ஒரு இடம் போக முடியாதாம், எப்போ பார்த்தாலும் கை கழுவணுமாம், அதான் இதாம் என்று மாஸ்க் போடணுமாம் என்று சொல்லி, பிறகு டிஸ்டன்ஸ் விடணுமாம் என்று சொல்லி எல்லாமே வந்து புதுசாக இருந்தது. எனவே உங்கள் எல்லாருக்குமே அந்த ஞாபகங்கள் இருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுடைய ஞாபகங்களை வந்து கீழே கொமெண்ட்ஸில் போடுங்க. அந்த லாக்டவுன் காலப்பகுதியில் நீங்கள் என்ன எல்லாம் செய்தீர்கள், எப்படி அதை வந்து உணர்ந்தீங்கள் என்று சொல்லி.
அது 2020ஆம் ஆண்டு மார்ச் மாதம் 23ஆம் தேதி அறிவிக்கப்பட்டது முதல் முறையாக. அப்போ இன்றைக்கு வந்த அந்த அறிக்கையில் வந்து என்ன சொல்லப்பட்டிருக்குன்னு சொன்னால், அன்றைக்கு லாக்டவுனை கொண்டு வராமல் ஒரு கிழமை முன்னுக்கு லாக்டவுனை கொண்டு வந்திருக்கணும். சரியான முறையில் அறிவிக்கிறதாக இருந்தால் மார்ச் மாதம் 16ஆம் தேதியே அறிவிச்சிருக்கணும் யூகேல லாக்டவுன். அப்படி ஒரு கிழமைக்கு முதல் லாக்டவுன் அறிவிக்கப்பட்டிருந்தா 20,000 பேருடைய உயிர்களை வந்து காப்பாற்றியிருக்க முடியும் என்று சொல்லி. ஏனென்று சொன்னால் இந்த கொரோனா கோவிட் எல்லாம் வந்து சைனால ஆரம்பித்து பிறகு ஒவ்வொரு ஒரு நாடுகளாக கொஞ்சம் கொஞ்சமாக பரவி கொண்டு வந்தது. அப்பெல்லாம் நாங்கள் சும்மா செய்திகளில் கேள்விப்படுறது, அங்கே பிரச்சனையாம் இங்கே பிரச்சனையாம் அங்கே லாக்டவுன் ஆம்னு சொல்லி. ஆனால் அது யூகேக்கு வரும் என்று சொல்லி நாங்கள் எதிர்பார்க்கல தானே. அதே மாதிரி அரசாங்கமும் வந்து எதிர்பார்க்காமல் ஏனோ தானோன்னு பேசாமல் இருந்துட்டோம். அதால் ஒரு கிழமை கழிச்சு தான் லாக்டவுன் அறிவித்தது. அந்த ஒரு கிழமைக்குள்ளேயே பார்த்தீங்கன்னு சொன்னால் கொரோனா காரணமாக 20,000 பேர் உயிரிழந்திருக்கிறார்களாம் என்று சொல்லி இந்த அறிக்கையில் சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே இந்த ஒரு கிழமை தாமதம் வந்து போரிஸ் ஜோன்சன், முன்னாள் பிரதமர் போரிஸ் ஜோன்சன் அவர்களுக்கு ஏதாவது பிரச்சனைகளை உருவாக்குமா, ஏதாவது சட்ட நடவடிக்கைகள் எடுக்கப்படுமா என்று சொல்லி தெரியல. இன்றைக்கு தான் இந்த அறிக்கை வந்து வெளியாகி இருக்கிறது. எனவே பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்க போகுது என்று சொல்லி. இன்றைய காணொலியில் பகிர்ந்து கொள்ளப்பட்ட செய்திகள் தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கீழே எழுதுங்கள். மீண்டும் சந்திப்போம் உறவுகளே. நன்றி, வணக்கம்.